டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எப்போ அமெரிக்க அதிபரை வந்து பதவி ஏற்றாரோ அன்னையிலேருந்தே வந்துக்கிட்டு வெளிநாட்டிலேருந்து வந்து அமெரிக்காவில் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய பல பேத்துக்கு வந்து பல கட்டுப்பாடுகளை விதிச்சு அவங்கள ரொம்ப சிரமமாக்கிட்டு இருக்காரு. அந்த அடிப்படையில் கடந்த சில வாரங்களாகவே வந்துக்கிட்டு வெளிநாட்டிலேருந்து வந்து கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணுறாங்களா அமெரிக்காவில். ஸோ கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ண போகிற அந்த இடத்துல இன்டர்வியூஸ் நடக்கும் இல்லையா, அந்த இன்டர்வியூஸ் நடக்கிறப்ப ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த இடத்துலயே ஆன் the ஸ்பாட்லேயே வந்துக்கிட்டு அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகிற சம்பவம் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குதா அங்கே உள்ள அந்த லாயர்ஸ் மற்றும் அங்கே உள்ள செய்தி ஊடகங்கள் நிறைய விஷயங்களை வந்துட்டு இப்போ தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா முறையான வந்து வீசா எடுத்துட்டு அந்த நாட்டில் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் சில காரணங்களால் வந்துக்கிட்டு வீசாவை ரெனியூவல் பண்ணுறது வந்து கொஞ்சம் காலதாமதமாயிரும். அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு ஏதாவது சில காரணங்களால் வந்துக்கிட்டு கிரீன் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கு தாமதமாகலாம், அல்ல அப்ளை பண்ணாமல் போகலாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள்லாம் வந்துக்கிட்டு அந்த அளவுக்கு கண்டுக்கிடாம அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த குடிநுழைவுத்துறை அதிகாரிகள் இருந்தாங்க. ஆனால் இப்போ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக, அதாவது வெளிநாட்டிலேருந்து வந்து கல்யாணம் பண்ணிட்டு அங்கேருந்து கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ண போனாலும் சரி, இல்லை வந்துக்கிட்டு முறையான விசாவில் வந்து வேலை செஞ்சுட்டு விசா காலம் முடிஞ்சதுக்கப்புறம் சிறிது காலம் சிறிது நாட்கள் வந்து அதிகமாக தங்கிட்டாங்கன்னா கூட அதுக்கு ஃபைன் கட்டி அந்த மாதிரினா மன்னிப்பு கொடுக்காம ஏதோ ஒரு காரணத்தின் அடிப்படையில் அது சின்ன விஷயம் தானே அப்படின்னு சொல்லி கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ண போகிற நேரத்தில் அந்த இடத்துல இன்டர்வியூஸ் நடக்கும் இல்லையா, அப்படி இன்டர்வியூஸ் நடக்கிறப்ப தான் வந்துக்கிட்டு எப்படி நீங்கள் வந்துக்கிட்டு அதிக நாட்கள் தங்கியிருக்கலாம், ஒரு நாள் தங்கியிருந்தா கூட, ஒரு நாள் எக்ஸ்ட்ரா தங்கியிருந்தா கூட நீங்கள் எப்படி தங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அரெஸ்ட் பண்ணுறாங்களாம். அப்படித்தான் வந்துக்கிட்டு கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று வருடம் மெக்சிகோல இருந்து வந்து அமெரிக்காவில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்துக்கிட்டு இந்த மாதிரி கிரீன் கார்டு அப்ளை பண்ணுறதுக்காக வந்துட்டு போயிருக்காரு. அந்த இடத்துல வந்துக்கிட்டு ஒரு இன்டர்வியூ வச்சுருக்காங்க அவருக்கு. அந்த இன்டர்வியூ பண்ண அந்த அதிகாரி ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு இந்த வந்துடுறேன்னு சொல்லி போன மனுஷன் பின்னாடியே வந்துக்கிட்டு இரண்டு குடிநுழைவுத்துறை அதிகாரிகள், ரெண்டு வந்து இமிகிரேஷன் ஆஃபீஸர் வந்து கூப்பிட்டு வந்து அந்த பர்சனை வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிருக்காங்க. அவர் வந்துக்கிட்டு என்னடா பண்ணுறது, நம்ம ஒன்றுமே செய்யலையே, ஏன் அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு தெரியாமல் வந்துக்கிட்டு அவர் வந்துட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கிறதா அங்கே உள்ள தகவல்கள் மற்றும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய சில நண்பர்கள் உங்களுக்கு இந்த மாதிரி கான்டாக்ட்ஸ் இருந்துச்சுன்னா அந்த நண்பர்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரிவிங்க. இது ஒரு பிரயோஜனமான ஒரு விஷயமா இருக்கலாம். ஸோ இதில் ஒரு முக்கியமான விஷயம்னா கிரீன் கார்டு அப்ளை பண்ண போகிற இடத்துல நடக்கக்கூடிய இன்டர்வியூ மூலமாக ஆன் the ஸ்பாட்டில் வச்சே அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத முக்கியமான செய்தியாக இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க வேண்டியது. மீண்டும் ஒரு தகவலுடன்.